jothida ragasiyangal channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் தேனியிலிருந்து ஜோதிடர் மணியரசு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு குலதெய்வம். குலதெய்வம் அப்படின்னா எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஒரு ஜாதகத்துல முக்கியமான பாவங்கள்னா மூணு. ஒன்று லக்ன பாவம். மற்ற இரண்டு பாவங்கள் வீக்கா இருந்தாலும் லக்ன பாவம், லக்னாதிபதி நல்லா இருந்தா அந்த ஜாதகர் ஏதோ ஒரு வகையில கஷ்டப்பட்டாலும் முன்னேறி வந்துடுவார். ரெண்டாவது ஐந்தாம் பாவம் அதிர்ஷ்டம். ஒண்ணுமே முடியல அப்படின்னு கடைசி நேரத்துல கை கொடுக்க அந்த பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குலதெய்வம் வந்து நிற்கும். அடுத்து ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானம். சகல விதமான பாக்கியங்களும் அங்கதான் இருக்கு. இப்ப இன்னைக்கு நம்ம ஐந்தாம் பாவங்கிறத மட்டும் பார்ப்போம். குலதெய்வம் பேசுதா? என் குலதெய்வம் பேசல சார் அப்படின்னு நிறைய இடத்துல சொல்லுவாங்க. குலதெய்வம் பேசல அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது, அதான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஒரு ஜாதகத்துல ஐந்தாம் அதிபதி அவர் யாரா வேணா இருக்கலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய்ங்கிற மாதிரி அவர் யாரா வேணா இருக்கலாம். அந்த ஐந்தாம் அதிபதி ராசி, நவாம்சம், திரேகானம், துவதசாம்சம், இந்த நான்கு சக்கரங்கள். இத்துடன் D5 அப்படின்னு சொல்லக்கூடிய பஞ்சமாம்சம். இந்த ஐந்து சக்கரங்களில் 6, 8, 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொண்டா என்ன அப்படின்னா உங்க குலதெய்வம் பேசல அப்படின்னு அர்த்தம். இதுல இந்த ஐந்தாம் அதிபதி இந்த சக்கரங்கள்ல எட்டாம் பாவத்தோடு தொடர்பு கொண்டால் அதை தெய்வ கோபம்னு சொல்றோம். எப்படி சார் தெய்வ கோபம் வரும்? உதாரணமா ஒரு நண்பர் வராரு, இந்த மாதிரி தெய்வ கோபம் இருக்கு, இந்த எட்டாம் பாவங்கிறது நீர் ராசியா வந்துருது. அப்ப இவங்க கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, உங்க தாத்தா கோபத்துல அந்த பெட்டி வச்சு கும்பிடுவாங்க, இந்த பெட்டியை தூக்கிட்டு போய் தண்ணியில போட்டாரு, ஆத்துல போட்டாரு. இது தெய்வ கோபம். அடுத்து 12ஆம் பாவத்தோடு சேரும்போது அது சாபமா மாறும். என்ன மாதிரி சாபம் சார்? சுக்கிரன் சம்பந்தப்பட்டா பெண்களால் சாபம். ஒரு ஜாதகம் தான் இதே மாதிரி. அப்ப பெண்களால் ஏற்பட்ட சாபம் இருக்கு, அது இடம் சம்பந்தப்பட்டு இருக்குன்னு சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஆமா சார் எங்க பாட்டி சொத்துக்கள் அபகரிச்சுட்டாங்கன்னு சொல்லி எங்க பாட்டி எங்க குடும்பத்தை சபிச்சுட்டாங்க, மண்ணை வாரி தூக்கிட்டாங்க, எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த மாதிரி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் தோஷங்களாக நிற்கிது. இதுல எது வலுவானது அப்படின்னு பார்க்கும்போது இந்த சாபம்ங்கிறது ரொம்ப வலுவானது. 12ஆம் பாவம் தான் பிதுர் சாபமா வந்து நிற்கும். பாருங்க, முன்னோர்கள் சாபம் பிளஸ் இவங்க இந்த மன்னவாய் தூத்துன்னு சொல்லக்கூடிய சாபம். அப்ப இரண்டு வகையான சாபங்களை 12ஆம் பாவம் வாங்கிடும். 8ஆம் பாவம் ஆயுளை குறிக்கக்கூடிய பாவமா இருக்கிறதுனால இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு வாகனத்துல போறீங்க, இப்ப 5ஆம் பாவம் வலுவா இருக்கு அப்படின்னா இந்த வாகனத்துல போய் விழுந்துருவீங்க, ஒரு காலில் காயத்தோட போயிடும், பஸ்ஸுக்கார ஓரமா போயிடுவான். இதே நீங்க ஓரமா தான் போயிருப்பீங்க, சின்ன பிரச்சனை தான், பஸ்ஸுக்குள்ள போய் விழுந்துருவீங்க, ஒரு கை கால் பெருசா போற மாதிரி ஆயிடும். இது வந்து குலதெய்வம் ஒதுங்கிருச்சு, குலதெய்வம் பேசல அப்படிங்கிறதுக்கு அர்த்தம். அப்ப ஒரு ஜாதகத்தில் குலதெய்வத்தை குறிக்கக்கூடிய கிரகம் எதுனா சனி. சனி ஒரு ஜாதகத்துல ஆட்சி உச்சம் திக்பலமா இருந்தா அங்க எப்படி இருந்தாலும் குலதெய்வம் இருக்கும். இங்க இந்த சனியும் 6, 8, 12 தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொண்டால் இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா சார்? இருக்கு. பிரசன்ன ரீதியா உங்க குலதெய்வத்தை வர வச்சு அதுகிட்டே என்ன பிரச்சனைன்னு கேட்டு சாப நிவர்த்தி பூஜை பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. இல்ல சார் என்னால பணமெல்லாம் செலவழிக்க முடியாது அப்படின்னு சொல்றவங்க 48 நாள் தொடர்ந்து உங்க குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கக்கூடிய முறைகளும் இருக்கு. ஆனா எதா இருந்தாலும் உங்க குலதெய்வம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது பிரசன்னம் மூலமா சாத்தியம். கேரளா உங்களுக்கு தெரியும், கேரளாக்குள்ள போனீங்கன்னா குறைந்தது ஒரு 1 லட்ச ரூபாய் கேட்டுருவாங்க அந்த குலதெய்வ கட்டு உடைச்சு சாந்தி பூஜை பண்றதுக்கு. அப்ப ஜாதகத்தில் 5ஆம் அதிபதி 6, 8, 12 வர்க்க சக்கரங்களில் தொடர்பு கொண்டால் கண்டிப்பாக குலதெய்வ தோஷம் உள்ளது என்று பெயர். இந்த குலதெய்வ தோஷம் என்ன பண்ணும்? ஆண் வாரிசை தடை செய்யும். 5ஆம் பாவம் வந்து ஆள் மனது, மனம் சார்ந்த பிரச்சனையை கொடுத்துரும். ஒரு ஜாதகத்துல சந்திரன் மாந்தியோடு தொடர்பு கொண்டு 5ஆம் பாவத்துல இருக்கு. திடீர்னு அந்த பொண்ணு அதான் தானா பேச ஆரம்பிக்குது, என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. கரெக்டா அந்த சந்திரனோட திசை உள்ள வந்த உடனே மன ரீதியான பாதிப்பு கொடுத்துருது, என்னன்னு தெரியல. இதை நம்ம பேய் பிடிச்சதுன்னு சொல்றாங்க. ஆனா ஒரு வகையில பூர்வ புண்ணிய தோஷமா தான் நிக்குது. ரைட்டுங்களா? இது குலதெய்வ சாந்தி பண்ணி அதுக்கப்புறம் நீங்க வைத்தியம் பார்த்தா தான் அது குணப்படுத்த முடியும். அடுத்து அதாவது ஆண் வாரிசை தடை செய்யுது, மன ரீதியான பிரச்சனையை கொடுத்துருது, மந்திர உபாசனைகளை சரி வராது. நீங்க சொல்லக்கூடிய மந்திரங்கள் எதுவுமே பலிதமாகாது. அதுவும் இல்லாம குலதெய்வம் வராம நீங்க எந்த சாமியை கும்பிட்டாலும் அது குலதெய்வமாக இருக்காது. நன்றி, வணக்கம்.